ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, கறி குழம்பு என்னோடய ஸ்டைலில் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? குக்கர் என்னடா இப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம். சூப் வச்ச குக்கர் தான், அதனால் கழுவிட்டு போட்டு வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் விட்டு பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு நல்லா பெரிய வெங்காயமாக, ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றாதனால வெங்காயம் தக்காளியும் தான் இதுக்கு திக்னஸ்க்கு. அதனால் பெரிய வெங்காயமாக 1.5 வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா பெரிய தக்காளியாக, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு ஒரு ராஸ்மெல் போகணும். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளியை நைஸாக கட் பண்ணி அதையும் நல்லா கொழைய வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கழுவி வச்சுருக்க கறியை போடணும். கறி அதில் போட்டு கறியும் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் உப்பு போட்டு, நீங்கள் கறி மசாலா தூள் போடுவீங்கன்னா அது போடுங்க. நான் வந்து ஒன்லி ஒன் மிளகாத்தூள் தான், அதுதான் எல்லாத்துக்குமே நாங்கள் போடுறது, அதுதான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறது. அதனால் அது தேவையான அளவு நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் இதுக்கு நல்லா தாராளமாக தண்ணி விட்டு ஒரு உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்குங்க. அதை வந்து 8ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த குக்கரை வச்சு கலந்து விட்டுட்டு குக்கரை போட்டு நல்லா இந்த டைமில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் குக்கரை போட்டு விசில் போட்டுருங்க. விசில் போடும்போது 20 நிமிஷம் சாலிடாக வேகணும். இது விசில் வந்ததுலேருந்து 20 நிமிஷம், விசில் கணக்கு கிடையாது, 20 நிமிஷம் வேகணும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா குக்கர் இது உருளைக்கிழங்கு கரைஞ்சிருமே நினைக்க வேணாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, கரையவே கரையாது. நல்லா சூப்பர் கறியும் நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா தண்ணி எப்படி வற்றி வந்துருச்சு பார்த்தீங்களா? தண்ணி கொஞ்சம் ஓரளவு கூட ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்.